வணக்கம். ராகவா விஷன் செய்திகளுக்காக செங்கேனி பழனி. விரிவான செய்திகளை காண்பதற்கு முன் இன்றைய முக்கிய செய்திகள். சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தை ஒட்டி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தூய்மை பணிகளை தொடக்கி வைத்தார். புதுச்சேரியில் சிபிசிஐடி போலீசார் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி. உருவையாறு டிரம்ஸ் இசைக்கலைஞரை கொலை செய்த ஆறு பேரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தை ஒட்டி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தூய்மை பணிகளை தொடங்கி வைத்தார். சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தை ஒட்டி இந்திய கடலோர காவல்படை சார்பில் கடற்கரை தூய்மை பணி காந்தி சிலை அருகில் இன்று நடைபெற்றது. இதில் கலந்து கொண்ட துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தூய்மை பணியை கொடியசைத்து தொடங்கி வைத்தார். தொடர்ந்து தேசிய மாணவர் படை மற்றும் நாட்டு நலப்பணித்திட்ட மாணவர்களுடன் சேர்ந்து கடற்கரை தூய்மை பணியில் ஈடுபட்டார். இந்நிகழ்ச்சியில் இந்திய கடலோர காவல்படை புதுச்சேரி பிரிவின் இயக்குனர் தசீலா, சட்டமன்ற உறுப்பினர்கள் கல்யாண சுந்தரம், வைத்தியநாதன் மற்றும் முக்கிய பிரமுகர்கள் நிகழ்ச்சியில் பங்கேற்றனர். தூய்மை பணியில் ஏராளமான மாணவர்கள், பொதுமக்கள் மற்றும் தன்னார்வலர்கள் கலந்து கொண்டு கடற்கரையை தூய்மை செய்தனர். இந்திய கடலோர காவல்படை வீரர்கள் ஹெலிகாப்டர் மற்றும் அதிநவீன ரோந்து படகுகள் மூலம் செய்த சாகச நிகழ்ச்சியும் நடைபெற்றது. இதனை ஏராளமான பொதுமக்கள் கண்டு ரசித்தனர். தொடர்ந்து தூய்மை பணியில் கலந்து கொண்டவர்களுக்கு சான்றிதழ்களையும் துணைநிலை ஆளுநர் வழங்கினார். புதுச்சேரியில் சிபிசிஐடி போலீசார் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி நடைபெற்றது. சேவா பக்வாடா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நிகழ்ச்சிகளின் ஒரு பகுதியாக சிபிசிஐடி போலீசார் பங்கேற்ற போதைப்பொருள் ஒழிப்பு விழிப்புணர்வு இருசக்கர வாகன பேரணி கடற்கரை சாலையில் நடைபெற்றது. கடற்கரை சாலை காந்தி சிலையிலிருந்து புறப்பட்ட விழிப்புணர்வு பேரணி Aditi hotel, Raja theatre, Balaji theatre, Rajiv Gandhi சதுக்கம், இந்திரா காந்தி சதுக்கம், நெல்லித்தோப்பு சந்திப்பு, பழைய பேருந்து நிலையம், சோனாம்பாளையம் சந்திப்பு, பார்க் கெஸ்ட் ஹவுஸ் மற்றும் இறுதியாக காந்தி சிலையில் நிறைவடைந்தது. இந்நிகழ்ச்சி பொதுமக்கள், குறிப்பாக இளைஞர்களிடையே போதைப்பொருள் பழக்கத்தின் தீமைகள் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்துவதையும் ஹெல்மெட் அணிந்து இருசக்கர வாகனம் ஓட்டும் பழக்கத்தை ஊக்குவிப்பதையும் நோக்கமாக கொண்டது என்பது குறிப்பிடத்தக்கது. உருவையாறு டிரம்ஸ் இசைக்கலைஞரை கொலை செய்த ஆறு பேரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். புதுச்சேரி வில்லியனூர் உருவையாறு பகுதியை சேர்ந்தவர் சவுந்தர், வயது முப்பத்தி ஒன்று. இவர் ஒதியம்பட்டு பகுதியில் உள்ள தனியார் தோல் தொழிற்சாலையில் வேன் டிரைவராக பணியாற்றி வருகிறார். டிரம்ஸ் இசைக்கலைஞரான இவருக்கு கடந்த நான்கு மாதங்களுக்கு முன்பு சந்திரலேகா என்பவருடன் திருமணம் நடைபெற்றது. இந்நிலையில் இவர் கடந்த பதினேழாம் தேதி இரவு மேட்டுப்பாளையம் பகுதியில் உள்ள தனியார் நிறுவனத்தில் பணிபுரியும் தனது மனைவியை அழைத்து வர அவரது இருசக்கர வாகனத்தில் சென்று கொண்டிருந்த போது உத்தரவாகினிப்பேட் அருகே அவரை பின்தொடர்ந்து வந்த மர்ம கும்பல் சவுந்தரை சரமாரியாக வெட்டி கொலை செய்துவிட்டு தப்பி ஓடியது. இதுகுறித்து தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு வந்த வில்லியனூர் போலீசார் சவுந்தரின் உடலை கைப்பற்றி உடற்கூறு ஆய்வுக்காக அரசு மருத்துவமனை அனுப்பி வைத்தனர். தொடர்ந்து இந்த கொலை தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போலீசார் கொலையாளிகளை இரண்டு தனிப்படைகள் அமைத்து தேடி வந்தனர். மேலும் கொலை நடைபெற்ற இடத்தை சுற்றியுள்ள சிசிடிவி காட்சிகளை கொண்டு விசாரணை மேற்கொண்டதில் இக்கொலை சம்பவத்தில் உருவையாறுபேட் பகுதியைச் சேர்ந்த வித்யாசாகர், விக்கி என்கிற விக்னேஷ், மணிபாரதி, உருளையன்பேட் பகுதியைச் சேர்ந்த மணி அழகன், திப்புராயப்பேட் பகுதியைச் சேர்ந்த தினேஷ், லாஸ்பேட்டை யோகேஸ்வரன் ஆகிய ஆறு பேர் கொண்ட கும்பல் என தெரிய வந்ததை தொடர்ந்து தமிழக பகுதியில் பதுங்கி இருந்தவர்களை தனிப்படை போலீசார் சுற்றி வளைத்து கைது செய்து அவர்களிடமிருந்து ஆறு செல்போன் மற்றும் சிம் கார்டு ஆகியவற்றை பறிமுதல் செய்து விசாரணை மேற்கொண்டனர். அதில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு வில்லியனூர் கண்ணகி அரசு பள்ளி அருகே உருவையாறு பகுதியைச் சேர்ந்த ரவுடி தனபால் என்பவரை நான்கு பேர் கொண்ட கும்பல் வெட்டி படுகொலை செய்தது. அந்த கொலை வழக்கில் தற்போது கொலை செய்யப்பட்டுள்ள ட்ரம்ஸ் இசைக்கலைஞரான சவுந்தரின் தம்பி ரவுடி ஜீவா தான் முக்கிய காரணம் என்றும் அவ்வழக்கில் சிறைக்கு சென்றவர் பிணையில் வெளியே வந்து தலைமறைவாக இருந்துள்ளார். இந்நிலையில் தனது கூட்டாளியான தனபாலை கொலை செய்துவிட்டு ஜீவா சுதந்திரமாக பெங்களூரு உள்ளிட்ட பல்வேறு பகுதிகளில் சுற்றித் திரிவது ரவுடி தனபால் கூட்டாளிகளுக்கு ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஜீவாவை தீர்த்து கட்ட பல்வேறு சதித்திட்டங்கள் தீட்டி வந்தனர். ஆனால் ஜீவா தொடர்ந்து தலைமறைவாகவே இருந்துள்ளார். இந்நிலையில் கொலை செய்யப்பட்ட சவுந்தருக்கும் வித்யாசாகருக்கும் கடந்த சில மாதங்களுக்கு முன் வாய் தகராறு ஏற்பட்டுள்ளது. இதில் சவுந்தர் தனது தம்பி ஜீவாவிடம் கூறி வித்யாசாகரை கொலை செய்து விடுவதாக மிரட்டியுள்ளார். இந்நிலையில் ஜீவா இருக்கும் தைரியத்தில் சவுந்தர் பேசியது வித்யாசாகருக்கு மேலும் ஆத்திரத்தை ஏற்படுத்தியுள்ளது. இதனால் ஜீவாவை வெளியே வர வைக்கவும் ஜீவாவிற்கு எச்சரிக்கை விடும் நோக்கில் ட்ரம்ஸ் இசைக்கலைஞரான சவுந்தரை கொலை செய்தது விசாரணையில் தெரிய வந்ததை அடுத்து ஆறு பேரையும் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி காலாப்பட்டு மத்திய சிறையில் அடைத்தனர். மேலும் கொலை செய்யப்பட்ட சவுந்தர் மீது காவல் நிலையங்களில் எந்தவித குற்ற வழக்குகளும் இல்லாத நிலையில் தம்பி செய்த கொலைக்காக அப்பாவி அண்ணனை தீர்த்து கட்டியுள்ளது விசாரணையில் தெரிய வந்துள்ளது குறிப்பிடத்தக்கது. புதுச்சேரியில் குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேசிய விளையாட்டுப் போட்டிக்கு தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரியில் தேசிய அளவிலான சாம்பியன்ஷிப் போட்டியில் பங்கேற்கும் புதுச்சேரி குராஷ் தற்காப்பு கலை வீரர்கள் தேர்வு செய்யப்பட்டுள்ளனர். மத்திய அரசு சார்பில் தேசிய அளவில் பள்ளிகளுக்கு இடையிலான அறுபத்தி ஒன்பதாவது குராஷ் தற்காப்பு கலை சாம்பியன்ஷிப் போட்டிகள் உத்தரப்பிரதேச மாநிலத்தில் நடைபெற உள்ளன. இப்போட்டிகளில் புதுச்சேரி அரசு சார்பில் பங்கேற்கும் வீரர் வீராங்கனைகள் தேர்வு பள்ளி கல்வித்துறை சார்பில் லாஸ்பேட்டை பல்நோக்கு அரங்கில் நேற்று நடைபெற்றது. இதில் பிரசிடென்ட் பள்ளி, ஆதித்யா பாரதிதாசன் பள்ளி, ஆதித்யா பள்ளி, ஹானர்ஸ் நைட் ரைடர்ஸ், ஆலங்குப்பம் இசையம்பலம் பள்ளி, சஞ்சீவி நகர் விஜயாஞ்சலி வித்யாலயா பள்ளி, ஆலங்குப்பம் பாவேந்தர் பள்ளி உள்ளிட்ட பல்வேறு அரசு மற்றும் தனியார் பள்ளிகளை சேர்ந்த நூறுக்கும் மேற்பட்ட வீரர் வீராங்கனைகள் பங்கேற்றனர். கல்வித்துறையின் விளையாட்டு பிரிவு பொறுப்பாளர் ரவிக்குமார், இந்திய பள்ளி விளையாட்டு கூட்டமைப்பு புதுச்சேரி பொறுப்பாளர் பிரகாஷ், உடற்கல்வி ஆசிரியர்கள் ராஜாமணி பாரதிதாசன், ஆனந்தராஜ், ஆசிரியை சிவமதி ஆகியோர் வீரர் வீராங்கனைகளை தேர்வு செய்தனர்.
தேர்வு செய்யப்பட்ட வீரர்கள் தேசிய அளவிலான போட்டிகளில் அரசு சார்பாக பங்கேற்க உள்ளனர். நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை கே ஏ பி குராஷ் சங்க பொதுச் செயலாளர் ராமமூர்த்தி மற்றும் பயிற்சியாளர்கள் செய்திருந்தனர். திருபுவனையில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் தொடங்கி வைத்தார். புதுச்சேரி திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதிகளில் கழிவுநீர் வாய்க்கால்களை ஜேசிபி மூலம் தூர்வாரும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று தொடங்கி வைத்தார். புதுச்சேரியில் ஜேசிஎம் மக்கள் மன்றம் பல்வேறு பகுதிகளில் மக்களுக்கான நலத்திட்ட பணிகளை மேற்கொண்டு வருகிறது. அதன் ஒரு பகுதியாக புதுச்சேரி நகர பகுதியில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணி நேற்று நடைபெற்றது. அதனைத் தொடர்ந்து இன்று திருபுவனை சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட மதகடிப்பட்டு பாளையம் மற்றும் திருபுவனை பாளையம் கிராமத்திற்கு நடுவே செல்லும் பிரதான கழிவுநீர் வாய்க்காலில் ஜேசிபி இயந்திரம் மற்றும் டிப்பர் லாரி மூலம் தூர்வாரும் பணியை சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று காலை தொடங்கி வைத்தார். மழைக்காலம் தொடங்க உள்ள நிலையில் கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரப்படாமல் தேங்கி கிடக்கும் பிளாஸ்டிக் குப்பைகளால் கொசு தொல்லை அதிகரித்து வரும் நிலையில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் அங்காளன் இன்று கழிவுநீர் வாய்க்கால் தூர்வாரும் பணியை தொடங்கி வைத்தார். ஜேசிஎம் மக்கள் மன்றம் மேற்கொண்ட இப்பணியை பாராட்டி மக்கள் நன்றி தெரிவித்தனர். இந்நிகழ்ச்சியில் ஜேசிஎம் மக்கள் மன்ற திருபுவனை தொகுதி நிர்வாகிகள், உறுப்பினர்கள் மற்றும் பொதுமக்கள் உட்பட பலர் கலந்து கொண்டனர். பெண்களுக்கான சுகாதார திருவிழா கருவடி குப்பத்தில் இன்று நடைபெற்றது. ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற கருத்தை மையப்படுத்தி மத்திய சுகாதாரத்துறையின் அறிவுறுத்தலின்படி மாநில அரசு இணைந்து நடத்தும் பெண்களுக்கான சுகாதார திருவிழா நிகழ்ச்சி கருவடிக்குப்பம் துணை அரசு ஆரம்ப சுகாதார நிலையத்தில் நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் பெண் சுகாதார மேற்பார்வையாளர் ரோஸ்லின் விஜயலட்சுமி அனைவரையும் வரவேற்றார். மருத்துவ அதிகாரி டாக்டர் கௌசிகா, செவிலிய அதிகாரி ஜோஸ்பின் சுபா ஆகியோர் முன்னிலை வகித்தனர். சிறப்பு அழைப்பாளராக காலாப்பட்டு சட்டமன்ற உறுப்பினர் கல்யாண சுந்தரம் மற்றும் அவரது துணைவியார் பிரியதர்ஷினி மற்றும் Rotary Club of Puducherry Galaxy தலைவர் கிருபாகரன் ஆகியோர் குத்துவிளக்கு ஏற்றி நிகழ்ச்சியை துவக்கி வைத்தனர். நிலைய பொறுப்பு மருத்துவ அதிகாரி சிந்துஜா பிரியா தலைமை தாங்கி பெண்களுக்கான சுகாதாரம், மார்பக மற்றும் கர்ப்பவாய் புற்றுநோய் குறித்து சிறப்புரையாற்றினார். எல்ஹெச்வி ராதாமுத்து முகாமின் சிறப்பு அம்சங்கள் குறித்து பேசினார். இச்சிறப்பு முகாமில் இந்திரா காந்தி அரசு மருத்துவக் கல்லூரி மருத்துவ பயிற்சியாளர்கள் பங்கு பெற்றனர். இறுதியில் ஏ என் எம் சுபா நன்றி கூறினார். Rotary Club of Puducherry Galaxy தலைவர் கிருபாகரன், செயலாளர் மதி, திட்ட தலைவர் சாந்தமூர்த்தி ஆகியோர் காச நோயாளிகளுக்கான சத்துணவு பை வழங்கினார்கள். இந்நிகழ்ச்சியில் பொது சுகாதார சேவைகள், இரத்த அழுத்தம், இரத்த சோகை பரிசோதனை, காசநோய் பரிசோதனை, சிறப்பு மகப்பேறு பரிசோதனை, பெண்களுக்கான சிறப்பு மார்பக புற்றுநோய் பரிசோதனை, குழந்தைகளுக்கான தடுப்பூசி, மனநலம், உடல் பருமன் சோதனைகள் செய்யப்பட்டன. நிகழ்ச்சிக்கான ஏற்பாடுகளை நிலைய சுகாதார ஊழியர்கள் மற்றும் ஆஷா பணியாளர்கள் செய்திருந்தனர்.
துணைநிலை ஆளுநரின் விதிமுறைகள் மீறிய செயல்பாடுகள் குறித்து நீதிமன்றத்தை நாடப்போவதாக முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி கூறியுள்ளார். புதுச்சேரியில் உள்ள தனது இல்லத்தில் செய்தியாளர்களை சந்தித்து முன்னாள் முதலமைச்சர் நாராயணசாமி, மென்பொருள் பயன்படுத்தி வாக்காளர் பட்டியலில் தில்லுமுள்ளு செய்து மோடி அரசு பாராளுமன்ற தேர்தல் மற்றும் சட்டமன்ற தேர்தல்களில் ஆட்சியை பிடித்துள்ளனர் என ராகுல் குற்றம் சாட்டியும் அதற்கு பிரதமர் அமித்ஷா மழுப்பலாக பேசி வருகின்றனர் என்றும் இதற்கு மக்கள்தான் பதிலடி கொடுக்க வேண்டும் என கூறினார். மேலும் முதலமைச்சர் ரங்கசாமி அரசு ஆட்சியில் அமர்ந்த பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று இருபத்தி ஐந்து வரை கடன் தொகை நான்காயிரத்தி ஐநூறு கோடியாக உயர்ந்துள்ளது. மத்திய அரசிடம் இருந்து வாங்கிய கடன் கடந்த காங்கிரஸ் ஆட்சியில் ஒன்பதாயிரத்து நானூறு கோடியாக இருந்த கடன் இப்பொழுது பதிமூன்றாயிரத்தி எண்பத்தி நான்கு கோடியாக உயர்ந்துள்ளதாகவும், புதுச்சேரியில் நடந்த சட்டமன்ற கூட்டத்தொடரில் திமுக காங்கிரஸ் சட்டமன்ற உறுப்பினர்களை கூண்டோடு இந்த அரசு வெளியேற்றியது கண்டிக்கத்தக்கது என்றும் தொடர்ந்து பேசிய அவர், பெருந்தலைவர் காமராஜர் அப்பழுக்கற்றவர், நிர்வாக திறமை உள்ளவர், மக்களுக்காக தன்னை அர்ப்பணித்துக் கொண்டு மதுவிலக்கு கொண்டு வந்து அமல்படுத்தியவர், கல்வித்துறையை வளர்த்தவர், தமிழகத்தை வளர்ச்சி பாதையில் கொண்டு சென்றவர். ஆனால் வீதிக்கு வீதி ரெஸ்டோ பார்களை திறந்துவிட்டு பெருந்தலைவர் காமராஜர் ஆட்சி என்று ரங்கசாமி கூறுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும். அவரது பெயரை உச்சரிக்கவே ரங்கசாமிக்கு அருகதை இல்லை என்றார். மேலும் துணைநிலை ஆளுநர் தீவிரமாக அரசியல் செய்கிறார், பாஜகவின் ஒரு அங்கமாக செயல்படுகிறார். ஏற்கனவே தமிழிசை சவுந்தரராஜன் இங்கு என்ன செய்தாரோ அதைத்தான் தற்பொழுதைய துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதனும் செய்கிறார் என்றும், துணைநிலை ஆளுநர் முழு நேர அரசியலை இப்பொழுது செய்கிறார். பாஜக சார்பில் நடைபெற்ற பிரதமர் பிறந்தநாள் விழாக்களிலும் பாகூரில் முன்னாள் வனத்துறை அதிகாரி சத்தியமூர்த்தி நடத்திய பிரதமர் பிறந்தநாள் விழாவிலும் துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் கலந்து கொண்டுள்ளார். இது தவறு. எந்த விதி அவருக்கு இடம் கொடுத்துள்ளது? இதை அவர் விளக்க வேண்டும். புதுச்சேரியில் எப்பொழுதும் இல்லாத வகையில் கவர்னர் பதவிக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் செயல்படுகிறார். தேவைப்பட்டால் ஆளுநர் செயல்பாடு குறித்து நீதிமன்றம் செல்லவும் தயார் என விமர்சித்தார். புதுச்சேரி தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தப்பட்டது. புதுச்சேரி வெங்கடா நகரில் உள்ள தமிழ் சங்கத்தில் திருவள்ளுவர் சிலை நிறுவப்பட்ட நாளை முன்னிட்டு ஒவ்வொரு மாதமும் இருபதாம் தேதி மாலை அணிவித்து திருக்குறள் கூறும் நிகழ்ச்சி நடைபெற்று வருகிறது. அந்த வகையில் இந்த மாத நிகழ்வு நடைபெற்றது. புதுவை தமிழ்ச்சங்க தலைவர் முனைவர் முத்து தலைமையில் நடைபெற்ற இவ்விழாவில் சிறப்பு அழைப்பாளராக சுகாதாரத்துறை இயக்குநர் டாக்டர் செவ்வேல் கலந்து கொண்டு திருவள்ளுவர் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார். தொடர்ந்து பள்ளி மாணவ மாணவிகள் திருக்குறள் கூறினர். அவர்களுக்கு திருக்குறள் புத்தகம் பரிசாக வழங்கினார். மேலும் இவ்விழாவில் தமிழ் சங்க நிர்வாகிகள் பலர் கலந்து கொண்டனர். புதுச்சேரியில் பள்ளிக்கு சென்ற சிறுவனை கடத்தி சென்றவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க வேண்டுமென பாதிக்கப்பட்ட முதியவர் டிஜிபியிடம் புகார் மனு அளித்துள்ளார். புதுச்சேரி டி என் பாளையம் பகுதியை சேர்ந்தவர் நிலவழகன். இவருடைய மனைவி கடந்த சில ஆண்டுகளுக்கு முன்பு இறந்துவிட்ட நிலையில் இரண்டு மகன்கள் தந்தை நிலவழகன் மற்றும் தாத்தா கனகராஜ் பராமரிப்பில் டி என் பாளையம் பகுதியில் வசித்து வந்துள்ளனர். இந்நிலையில் நிலவழகனின் மூத்த மகன் சாய் மாதவ் அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஆரம்ப பள்ளியில் படித்து வந்த நிலையில் கடந்த மூன்றாம் தேதி மாலை தனது பேரனை பள்ளியில் இருந்து அழைத்து வருவதற்காக சென்ற தாத்தா கனகராஜை மர்ம நபர்கள் ஆபாசமான வார்த்தைகளால் திட்டி அவரை கடுமையாக தாக்கி சிறுவன் சாய் மாதவை கடத்தி சென்று விட்டதாக கூறப்படுகிறது. இது தொடர்பாக கனகராஜ் தவளக்குப்பம் காவல் நிலையத்தில் அளித்த புகாரின் பேரில் போலீசார் சிறுவனை அபிஷேகப்பாக்கம் பகுதியில் உள்ள ஒரு வீட்டில் இருந்து மீட்டுள்ளனர். மேலும் போலீசார் நடத்திய விசாரணையில் சிறுவனின் தாய்மாமா மற்றும் தாய்வழி உறவினர்கள் சிறுவனை வளர்ப்பதற்காக கடத்திச் சென்றதாக கூறப்படுகிறது. இதனிடையே போலீசார் தற்போது சிறுவனை மீட்டுள்ள நிலையில் இதுகுறித்து புகார் அளித்தும் இதுவரை தவளக்குப்பம் காவல் நிலைய போலீசார் சிறுவனை கடத்தி சென்றவர்கள் மீது வழக்கு பதிவு செய்யவில்லை என்றும் எதிர்காலத்தில் தங்களுக்கும் சிறுவனுக்கும் பாதுகாப்பு இல்லை என கூறி கனகராஜ் தனது மகன் நிலவழகன் மற்றும் பேரப்பிள்ளைகளுடன் டிஜிபி அலுவலகத்தில் புகார் மனு அளித்தார். மேலும் தனது பேரனை கடத்தி சென்றவர்கள் மீது உடனடியாக வழக்கு பதிவு செய்து நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் அவர் வலியுறுத்தினார். வில்லியனூர் துணைமின் நிலையத்தை மேம்படுத்தும் பணிகளை சட்டமன்ற உறுப்பினர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி வில்லியனூர் சட்டமன்ற தொகுதிக்கு உட்பட்ட வி தட்டாஞ்சாவடியில் உள்ள துணை மின் நிலைய கட்டிடத்தின் முதல் மாடிக்கு செல்ல படிகள் அமைக்கவும், பழுதடைந்துள்ள கழிவறைகளை செப்பனிடவும் பதினைந்து லட்சத்தி பதினோரு ஆயிரம் ரூபாய் நிதி ஒதுக்கீடு செய்யப்பட்டு அப்பணிக்கான பூமி பூஜை நிகழ்ச்சி இன்று காலை நடைபெற்றது. இந்நிகழ்ச்சியில் தொகுதி சட்டமன்ற உறுப்பினரும் சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு துணை மின் நிலைய மேம்பாட்டு பணியினை பூமி பூஜை செய்து தொடங்கி வைத்தார். இதில் செயற்பொறியாளர் சந்திரகுமார், ராஜஸ்ரீ, இளநிலை பொறியாளர் கோப்பெரும் தேவி ராமச்சந்திரன் மற்றும் திமுக தொகுதி செயலாளர் மணிகண்டன், பொதுக்குழு உறுப்பினர்கள் ராமசாமி, செல்வநாதன், தர்மராஜ் ஆகியோர் கலந்து கொண்டனர். வில்லியனூரில் பெண்களுக்கான சுகாதார திருவிழாவை சட்டமன்ற உறுப்பினர் சிவா தொடங்கி வைத்தார். புதுச்சேரி அரசு சுகாதாரத்துறை மூலம் வில்லியனூர் ஆரம்ப சுகாதார நிலையத்தில் ஒன்றிய அரசின் ஆரோக்கியமான பெண்களே குடும்பத்தின் பலம் என்ற தலைப்பில் பெண்களுக்கான மாபெரும் சுகாதார திருவிழா இன்று காலை தொடங்கியது. நிகழ்ச்சிக்கு பொது சுகாதாரத்துறை துணை இயக்குனர் டாக்டர் ஷமீமு நிஷா, குடும்ப நல துணை இயக்குனர் டாக்டர் அனந்தலட்சுமி ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வில்லியனூர் சட்டமன்ற உறுப்பினரும் எதிர்க்கட்சி தலைவருமான சிவா கலந்து கொண்டு பெண்களுக்கான சிறப்பு மருத்துவ முகாமை குத்துவிளக்கு ஏற்றி துவக்கி வைத்து கண் மற்றும் காது பரிசோதனை செய்து கொண்டார். முகாமில் பொது சுகாதார சேவைகளான நீரிழிவு, இரத்த அழுத்தம், இரத்த பரிசோதனைகள், காசநோய், வாய் மார்பக கர்ப்பவாய் புற்றுநோய் பரிசோதனைகள், பல் மருத்துவம் மற்றும் ஆலோசனைகள், கண், மனநலம், இருதயம், காது, மூக்கு, தொண்டை, பொது அறுவை சிகிச்சை, தோல் மருத்துவம், வளரிளம் பருவ மருத்துவ ஆலோசனை, குழந்தைகளுக்கான தடுப்பூசி, உடல் பருமன் பரிசோதனை, அந்தந்த துறை சார்ந்த சிறப்பு மருத்துவ வல்லுநர்களால் சிறந்த முறையில் ஆலோசனைகள் இலவசமாக வழங்கப்பட்டன. மேலும் ஆயுஷ் இயக்குநரகம் சார்பில் ஹோமியோபதி, ஆயுர்வேத, சித்த மருத்துவம் நடைபெற்றது. உடல்நலம் மற்றும் ஆரோக்கியம் பற்றிய விளக்கங்களும், ஊட்டச்சத்து உணவுகளுக்கான விளக்கங்களும், மாதவிடாய் சுகாதாரம் பற்றிய விளக்கங்களும், புற்றுநோய்க்கான பரிசோதனையின் அவசியங்கள் பற்றிய விளக்கங்களும் வழங்கப்பட்டன. முகாமில் எழுபது வயது மேற்பட்டவர்களுக்கு இலவச மருத்துவ காப்பீடு, சிவப்பு அட்டைதாரர்களுக்கான இலவச மருத்துவ காப்பீடு, சுகாதார அடையாள எண் பதிவு செய்து வழங்கப்பட்டது.
இம்மாபெரும் சுகாதார திருவிழாவில் ஐநூறுக்கும் மேற்பட்ட பெண்கள், மூத்த குடிமக்கள் கலந்து கொண்டு பயனடைந்தனர். இந்த சுகாதார திருவிழாவில் பக்கவாதம், பச்சிளம் குழந்தை, அவசர நிலை, பிரசவத்திற்கு பின் ஏற்படும் அதிக இரத்தப்போக்கு, கர்ப்பகால உயர் இரத்த அழுத்த நிலை, விபத்து, தீக்காயம், தீ விபத்து, மாரடைப்பு, நெஞ்சுவலி, விஷத்தன்மையின் அறிகுறிகள் மற்றும் முதலுதவிகள் பற்றிய விழிப்புணர்வு துண்டு பிரசுரங்கள் முகாமில் கலந்து கொண்ட பொதுமக்களுக்கு வழங்கப்பட்டது. சுகாதார திருவிழாவிற்கான ஏற்பாடுகளை வில்லியனூர் ஆரம்ப சுகாதார மையத்தின் தலைமை மருத்துவ அதிகாரி டாக்டர் பாமகள் கவிதை தலைமையில் மருத்துவர்கள், பெண் சுகாதார மேற்பார்வையாளர்கள், செவிலிய அதிகாரிகள், கிராமப்புற செவிலியர்கள், சுகாதார உதவி ஆய்வாளர்கள், சுகாதார ஆய்வாளர்கள், ஆஷா பணியாளர்கள், அங்கன்வாடி பணியாளர்கள், மருத்துவமனை ஊழியர்கள் இணைந்து சிறப்பாக செய்திருந்தனர். தங்கம் ஒரு கிராம் பத்தாயிரத்தி இருநூற்றி எண்பது ரூபாய். ஒரு சவரன் தங்கம் எண்பத்தி இரண்டாயிரத்தி இருநூற்றி நாற்பது ரூபாய். பத்து கிராம் வெள்ளி ஆயிரத்தி நானூத்தி இருபது ரூபாய். மீண்டும் முக்கிய செய்திகள். சர்வதேச கடற்கரை தூய்மை தினத்தை ஒட்டி துணைநிலை ஆளுநர் கைலாஷ்நாதன் தூய்மை பணிகளை தொடக்கி வைத்தார். புதுச்சேரியில் சிபிசிஐடி போலீசார் பங்கேற்ற விழிப்புணர்வு பேரணி. உருவையாறு ட்ரம்ஸ் இசைக்கலைஞரை கொலை செய்த ஆறு பேரை போலீசார் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். இத்துடன் இந்த செய்திகள் நிறைவு பெறுகிறது. வணக்கம்.